வாழ்வோம். சைலன்ஸ் இல்லையா? Silence will give the peace. Peace எங்க இருக்கும்? எந்த இயக்கமும் இல்லாம இருந்தா தான் பீஸா இருக்கும். பீஸா இல்ல உடனே பீஸாவை நினைச்சிடக்கூடாது இல்லையா? பீஸை நினைக்க நம்மளை மாத்தி பீஸா வாக்கிட்டாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அமைதி எங்கே இருக்கிறதோ இல்லையா? அமைதி எங்க இருக்கும்? அடக்கத்தில் இருக்கும். அடக்கம் எங்க இருக்கும்? அறிவு தெளிவில் இருக்கும். அறிவு கிடந்து கூட டாம் டீம்னு எப்ப அடிக்கும்னா தெளிவு இல்லாத போது. ஒருத்தன் கணக்கு செய்துட்டு இருக்கான், பக்கத்துல அவன் ஃப்ரெண்ட் இருக்கான், தப்பு தப்பா செய்யறான், இவன் அவனை பாக்குறான், என்னடா இந்த கணக்கு கூட அவனுக்கு தெரியாதா, ஆசிரியர் தான் சொன்னாரு, அப்புறம் நீ தப்பு தப்பா செய்தேன்னு அவனை போய் மண்டையில போட்டு போட்டு குட்டுனான்னு வைங்களேன், என்ன ஆகி போச்சு? அடுத்த கட்டம் அவன் எந்திரிச்சு ஒரு மொங்கன்னு குத்துனா மயங்கி விழுந்துருவான் இவன். தேவையா இவனுக்கு? அப்ப இதை போய் அறிவுன்னு சொல்ல முடியுமா? எனக்கு கணக்கு தெரியும், நான் செய்திருக்கேன் சொல்லி இவன் பிரகடனப்படுத்துறதுனால என்ன பயன்? பகைதான் வந்தது, ஒருவனுக்கு ஆபத்து தான் வந்தது இல்லையா? ஆக்சுவலி நாலேஜ் is danger. அந்த நாலேஜ் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன நாலேஜ் டேஞ்சர்ம்பாங்க? ஸ்மால் நாலேஜ், லிட்டில் நாலேஜ், அரைகுறை அறிவு ஆபத்து. அந்த அரைகுறை அறிவு தான் இன்னைக்கு நம்ம பெற்றிருக்கோம். அது முழு அறிவாக மாறுகிற பொழுது அது ஞானம் இல்லையா? அரைகுறை அறிவு ஆபத்து, முழு அறிவு ஞானம். இதுல நம்ம தெளிவா இருக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிறோம்னு சொன்னா என்ன பண்ணா, காது கொடுத்து மெதுவா கேட்கணும். அவன்கிட்ட கேட்கிற பொழுதே நம்ம வாதிக்க கூடாது. கேட்கிற பொழுதே, ஏ இதெல்லாம் தப்பானதுடா, எனக்கு இதெல்லாம் தெரியும் ஏற்கனவே, நீ ஒண்ணுக்கு கதை அளக்கண்டா சொல்லாதீர்கள். அப்ப நீங்க ஞானம் இல்லாமல் போய்விடுவீர்கள். How to change our life style, அதான் இன்னைக்கு உள்ள பாடம். நம்ம லைஃப் ஸ்டைல் இப்ப வாழ்ந்துகிட்டே இருக்கோம். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில நமக்கு என்ன அமைதி கிடைக்கல, தெளிவு கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படின்னா லைஃப் ஸ்டைல மாத்தணும். புரியுதா? How to change our life style. அப்ப அந்த லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் எடுத்து சேஞ்ச் ஆக்குவதற்கு நாம் எடுக்கக்கூடிய ஆயுதம் ஞானம். ஞானம் is the only weapon. ஞானம் is the only weapon. ஞானத்தை கையில எடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்க லைஃப் ஸ்டைலே மாறிடும். அது வர லொல் லொல்லும்பீங்க, வள் வள்ளும்பீங்க, மாட்டவங்களை விட மாட்டீங்க, குதறிடுவீங்க. உங்கள்கிட்ட யாரும் பொய் சொல்ல முடியாது. சொல்லுவாங்க, அவன்கிட்ட போய் வாய் கொடுத்துட்டு மாட்டாதப்பாம்பாங்க. நீங்க என்ன நினைச்சுக்குவீங்க, என்கிட்ட வந்து பொய் சொன்னான்னா அவ்வளவுதான், கண்ட துண்டமா வெட்டி உப்பு வச்சிருவாம்பீங்க. இது ஊரு ஊரா பரவிட்டு இருக்கும். ஒரு பையன் உங்க கிட்ட வர மாட்டான்.
உங்களை நினைச்சாலே அவங்களுக்கு பயம். பயம் மட்டும் இல்ல, இது வேஸ்ட், சும்மா கத்திக்கிட்டு இருப்பான். ஆனா நீங்க ப்ராப்பரா தான் இருப்பீங்க. அவன் தப்பு சொல்றான், அவனை தப்பு சொல்லக்கூடாது, தப்புல இருந்து அவனை மாத்தணும், அவனுக்கு கத்துக் கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. But the world is not ready to agree, world is not ready to receive it. நீங்க நினைக்கிறதெல்லாம் உலகம் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? உலகம் நம்மள்ட்ட வந்து கேட்கிற மாதிரி நம்ம நம்மளை மாத்தணும்.